Tirupattur மாவட்டம் Palani
Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் வெங்காய சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை அது மட்டும் இல்லை, துவையல் மாதிரி இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதாவது கஞ்சி அதுக்கெல்லாம் வந்து துவையலாக சாப்பிட்டுக்கலாம்.
மழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளதாக கூறியதையடுத்து அதிகாலையிலேயே
டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி இல்லாத சமயங்களையும் இது போல் வெங்காய சட்னி உடனடியாக நம்ம செஞ்சு சாப்பிடலாம்.
மழை காரணமாக அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டன.
எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா மூணு காஞ்ச மிளகா, காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ரெண்டு மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம் நார்மலான சைஸில். இதோட பத்து பல் அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வரணும். ரொம்ப நேரம் மாறணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஓரளவு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது இப்போ ஸ்டவ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன விரல் சைஸ் அளவு துண்டு புளி அளவு வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக வெங்காய சட்னி தயாராகிருச்சு. இந்த உளுந்தம்பருப்போட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டும் நம்ம சேர்த்துருக்கோம், காரமாகவும் இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் அரைச்சிடலாம், குறைவான நேரம் தான் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.